Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய உச்ச பலன் என்ன பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த குரு உச்சம். மீனராசிக்காரர்கள் மட்டும்தான் இதில் சூப்பராக இருக்க போறீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திலே குரு உச்சம் பெறுகிறார். வாழ்க்கையிலே சில நேரங்களில் நம்ம கேட்போம், எனக்கு திருமண யோகம் வந்தாச்சா, எனக்கு புத்திர பிராப்தி குழந்தை யோகம் வந்தாச்சா, வெளிநாட்டு யோகம் வந்தாச்சா எல்லாம் கேட்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு எல்லா யோகமும் வரப்போகுது. அக்டோபர் பதினெட்டுக்காக அக்டோபர் பத்து தேதிக்கு அப்புறம் காத்துருங்க, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. அடுத்த பத்து நாள், அடுத்த பதினஞ்சு நாளில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. ஒவ்வொரு வருடமும் மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் வரும்பொழுதெல்லாம் ஒரு நற்செய்தி வரும். அக்டோபர் வசந்த காலம் என்பது எவ்வளவு உண்மையோ அதே நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு வருத்தங்களை போக்கும் மாதம் என்பதும் உண்மை. இந்த குரு உச்சம் என்பது சந்திரனோட வீட்டில் குரு உச்சமாகிறார். சந்திரன் மட்டும்தான் மீனராசிக்காரர்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பாராம். எதிர்பார்க்காத மிகப்பெரிய சான்ஸ் கிடைக்கும் போது இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடந்துடும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் happy new year very happy new இயராக இருக்கும். காரணம், நீங்கள் வாழ்வின் மிக உயர்ந்த இலக்குன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. இந்த இடத்துல வேலை பார்க்கணும், இவங்களோட பணியாற்றணும், அதான் என் வாழ்வின் இலக்கு, அது நடந்துடும். காரணம் என்னவென்றால் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் ஆறு வரை உச்சம். ஒன்று பத்துக்குடையவன் ராசிநாதன் உச்சம். உடம்பு இரும்பை போல மாறும். உடலில் இருக்க ரோகங்கள் எல்லாம் சரியாகும். ரோகமாவது மண்ணாங்கிட்டியாது. புதிய உலகை படைக்கின்ற தைரியம் வரும். கிரகங்கள் தான் நண்பர்களே, எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது கிரகங்கள் தான். கிரகங்கள் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. பத்துக்குடைய குருவும் சேர்ந்து உச்சமாவதால் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படி ஆயிடுவீங்க. ஐந்தாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்திலே புத்திரகாரகன் குரு உச்சம் பெறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை போல் அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு புத்திர பிராப்திக்கான நேரமாக இருக்கும். இந்த புத்திர பிராப்தி என்பது குரு பகவானுடைய உச்சத்தை பொறுத்தது. குரு உச்சம் பெறுகிறார் சந்திரனோட வீட்டில் குருச்சந்திர யோகம் உருவாகிறது. குருச்சந்திர யோகம் உருவாகிறது. மனோரீதியான பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை, குழந்தைங்கிற இடத்துல குரு உச்சமாகும் பொழுது திருவருள், இறைவனுடைய அருள் அப்படிங்கிற இடத்துல உச்சமாகும் பொழுது கடவுளே நேரில் இறங்கி வந்து காட்சி தருவார். கடவுளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. கவலையே வேண்டாம்.
இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம், சார் எனக்கு காசு இல்லை, சரியாக போச்சு. சார் எனக்கு தொழில் இல்லை, சரியாக போச்சு. சார் எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சரியாக போச்சு. எது எதெல்லாம் கேட்குறீங்களோ பிளஸ்டு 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 பிளஸ்டு. வாழ்க்கையிலே இந்த குரு பகவானுடைய அருளை பெற்றவர் நீங்கள். உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சாட்சாத் குரு நீங்கள் தான். ஏன்னா ராசிநாதனே அவர் தான். இருந்தபோதும் ராசியில் இருக்கின்ற சனி பகவான் அவருடைய ஒர்க்கை பண்ண தான் செய்வார். அந்த சனிகிட்டேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கோங்க. ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இந்த சனியை குரு பார்த்து விடுகிறார். அது வரைக்கும் நீங்கள் வண்டியை ஓட்டணும். இந்த சனியை குரு பார்க்கும் வரை குரு பகவான் என்ன பண்ணுறார், ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு விருச்சிகத்தை பார்க்கிறார். அவங்களுடைய ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம், டிராவல் போன்றவற்றை பார்க்குறார். அப்போ இந்த மாதத்தின் இறுதியில் அக்டோபர் மாதத்தில் நீங்கள் மினிமம் மலேசியாவோ சிங்கப்பூரோ அந்த மாதிரியான மினிமம் ட்ராவலாவது நீங்கள் பண்ணுவீங்க, கடல் தாண்டுவீங்க. அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்தை போல் பதினொன்றாம் இடத்தை பார், லாபம் கொட்டும். ஒரு இலக்கு வச்சுருப்பீங்க, இந்த இலக்கு, அந்த இலக்கு உங்களுக்கு அடைவீங்க. உடம்பை குரு பார்க்குறார். உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், கஷ்டம், மனசுக்குள்ள ஒரே பேய்களின் விருந்து மண்டபமாக இருக்கிறது என் மனது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் வெறும் மங்களவாத்தியங்களும் சாம்பிராணி புகை தான் மனசுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு திவ்யத்துவத்தை உண்டு பண்ணுகிறது. இருந்தபோதும் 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 ராசியிலே இருக்கின்ற சனி பகவான் ஜென்மசனி, வக்கரம் பெற்ற ஜென்மசனி. அதனால் அடிக்ஷனை உண்டு பண்ணுவார். மீனராசிக்காரர்கள் இது வரைக்கும் அடிக்ஷனுக்குள்ளே போகலன்னா அது மிகப்பெரிய விஷயம். அப்படியே மெயின்டைன் பண்ணி ஓடி போயிருங்க. அது ராசியில் டிசம்பரை தள்ளிட்டிங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சனி வக்ரமாகிறதுங்கிறது பழைய தீய பழக்கங்களை தூண்டுவதற்கான நேரம், தீய பழக்கங்களில் மாட்டிக்கிற நேரம் இது. இந்த அடிக்ஷன், அது என்ன அடிக்ஷனாக சில பேர் இன்ஸ்டா எடுத்தாங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உலகமே அழிஞ்சாலும் சரி பார்த்துட்டே இருப்பாங்க. அது ஒரு அடிக்ஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கு அவரவர் எண்ணம், ம மனதின் நீளம் வாழ்வின் நீளம். அந்த மாதிரி அடிக்ஷன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சிகரெட்டு பிடிச்சிட்டே இருக்கிறது. அந்த அந்த அடிக்ஷன் என்னால் வெளியே வர முடியல சார், அது என்னமோ தெரில, பைத்தியம் மாதிரி இருக்குது. அந்த அடிக்ஷன் எல்லாம் சரியாக போகும் அந்த டிசம்பர் வரைக்கும். அப்போது இந்த மங்கள குரு மங்கள சனியை பார்க்கும் பொழுது சனி பகவான் அந்த அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறார், இந்த வீரியத்தை கம்மி பண்ணிக்கிறார். அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் இந்த அடிக்ஷன் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். தீராத பிரச்சனைகள் சிக்கியிருப்பவர்களெல்லாம் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெறுகிறார்கள். கடுமையாக இன்னைக்கு most of the houses are affected by என்ன, இந்த போதை பழக்கங்கள் தான். அதில் தான் நிறைய வீடுகள் கெட்டு குட்டிச்சுவராகிறது. அது மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் போது எண்ணமெல்லாம் வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யணும், ஒர்க் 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 ஒர்க்.
அந்த மாதிரி ஆகிடும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு ராஜாவாக்கி அழகுவாக்கி போகிறார். செல்வங்களும் உயர்ந்த பதவியும் லட்சியமும் பெரிய ஆட்களோட விருந்து, அந்த மாதிரி உங்கள் லைஃபே தலைகீழாக மாறப்போகுது. அக்டோபர் பதினெட்டுக்காக காத்திருங்கள். அக்டோபர் பத்துலேருந்தே உங்களுக்கு அதுக்கான எஃபெக்ட் தெரிஞ்சிடும். ஸோ மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், குரு பகவானுடைய காலில் விழணும். குருவடி சரணம், திருவடி சரணம், ஆலங்குடி போகணும், திட்டை போகணும், குருவை பிடிச்சிட்டே இருக்கணும். இந்த நல்லா சின்சியராக நீங்கள் ப்ரே பண்ணிங்கன்னா நவம்பர் ரெண்டு வாரத்துக்குள்ளே குரு பகவான் வேண்டியதெல்லாம் கொடுத்துருவார். காரணம், ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு வேணுங்கிற இடம், வண்டி, வாகனம் கொடுத்துருவார். பதினொன்று பார்க்கும்போது தொழிலில் டாப்பர் ஆக்கிடுவார். அதே நேரத்தில் எதிர்பாராத ஒரு வாய்ப்பினால் உங்கள் வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியத்தை தொடக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவார். முக்கியமாக குழந்தை பிறக்க போகுது. முக்கியமாக அதான் இருக்கிறதுலே பெரிய விஷயமே அதான். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் இருக்கு. முக்கியமாக இறையருள், சொத்து கிடைக்க போகுது. மீனராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட புதிய சொத்து வாங்கிறது அல்லது உங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கப்படுறது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அதுவும் அம்மா வழி சொத்துனா சந்திரன்னா அம்மா, அம்மா வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வா ஒரு நேரம் உங்களுக்கான ஒரு அற்புதமான நேரம் இது. மன ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். டிப்ரெஷனு ஏன்னே தெரில, டிப்ரெஷன். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலிலேருந்து காலைல ஆறு மணிக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு வராங்க, பண்ண அப்படியே எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருப்பாங்க. என்னடா ப்ராப்ளம், ரொம்ப டயர்டாக இருக்குது, டயர்டாகவே இருப்பாங்க. எப்போ கேட்டாலும் டயர்டாகவே இருப்பாங்க. மத்தியானம் கேட்டாலும் டயர்டாகவே இருப்பாங்க, நைட்டு கேட்டாலும் டயர்டாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பாவம் அவர்களெல்லாம் என்ன இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களெல்லாம் இந்த குரு பகவான் வந்து உச்சம் பெறும் பொழுது மனதில் ஒரு தைரியம் வரும். எட்டி ஜெயிச்சு காட்டணும், ஜெயிக்கும் வரை தூக்கம் இல்லை அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு உண்டாகும். மீனராசிக்காரர்களுக்கு சோம்பேறித்தனம் சென்று விடுகிறது. மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் சொல்லுகிறேன், ராசியில் இருக்கின்ற சனி பகவான் உங்களை சும்மா விட மாட்டார். ஏன்னா சனி is more powerful. அதனால் இந்த மங்கள குரு பார்த்து விடுகிறார். அதனால் சனிக்கிழமைகளில் குரு ஹோரையில் அல்லது வியாழக்கிழமைகளில் சனி ஹோரையில் சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று கால பைரவரை வழிபட்டிங்கன்னா இந்த அடிக்ஷன் ப்ராப்ளத்திலிருந்து சரியாகும். ஸோ மீனராசிக்காரர்கள் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. ராஜாவாகிறதெல்லாம் அப்புறம், முதல்ல உயிரோடு இருக்கணும். ஸோ அதனால் ராஜாவாகணும். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க போகிறார் குரு பகவான். எந்த அடிக்ஷன்லையும் மாட்டிக்காமல் இருங்க. மீனராசிக்காரர்கள் எச்சரிக்கை.